மறைந்து கிடக்கும் பல மர்மங்கள், புதைந்து போன பல உண்மைகள், அமானுஷ்ய உலகின் ஆச்சரியங்கள், விடை தெரிந்திடாத வினோதங்கள், விடை தேடிய பயணம். IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். முன்ஜென்மங்களில் நாம் செய்கிற பாவ புண்ணியங்களுக்கு அடுத்த பிறவி இருக்குன்னு ஹிந்து தர்மம் சொல்லுது. இப்படி பல ஜென்மங்களாக நம்மளை பின்தொடர்ந்து வர்ற கர்ம வினைகளுக்கு விமோச்சனம் உண்டா? அந்த கர்ம வினைகள்ல இருந்து எப்படி விடுபட முடியும்? ஒருவன் எப்படி நடக்கிறானோ அவனும் அதுபோலவே ஆகிறான் என்கிறது யஜூர்வேதம். நாம் முற்பிறவியில் செய்யும் பாவ புண்ணிய செயல்களை கர்மா என்கிறது இந்து தர்மம். முற்பிறவியின் கர்ம பலனுக்கு ஏற்ப அனைவருக்கும் அடுத்த பிறவி ஏற்படுகிறது. அந்த பிறவியில் தனது கடமைகளை சரிவர செய்தால் மட்டுமே அந்த ஆத்மா இறைவனை அடைய முடியும். ஆத்மா இறைவனை அடைந்தால் மட்டுமே நமக்கு மீண்டும் பிறவிகள் கிடையாது. ஒருவன் மீண்டும் பிறக்காமல் இருந்தால் மட்டுமே நிரந்தர சுகத்தை அடைய முடியும். அந்த நிலையை எட்டத்தான் ஒவ்வொரு மனிதனும் பூமியில் வாழ்கிறான். இப்படி நம்மை பீடித்திருக்கும் இந்த கர்ம வினைகளிலிருந்து விடுபட முடியும். அதுவும் நம் சித்த வைத்திய முறையிலேயே முடியும் என்கிறார் ஒருவர். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்களின் ஆற்றலினால தான் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரும் வாழுது. ஏன் மனிதனும் கூடத்தான். மனிதன் தன்னோட பேராசையால் ஈர்க்கப்பட்டு அவன் செய்யக்கூடிய பாவங்கள் கர்ம வினைகளாக மாறுது. அந்த கர்ம வினைகளுக்கான பலன் அவனுக்கு அடுத்த பிறவியில கிடைக்கும்னு நம்பப்படுது.
பொதுவாகவே நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த நல்லது கெட்டது இந்த உலகத்திலேயே நடக்குது. நல்லா கவனிக்கலாம். நீங்கள் ஒன்றுமே இல்லை, திறமை இல்லாதவன் சும்மா சாதாரண செயல்பாடுகளால் நல்லா வாழறதையும், நல்ல திறமைசாலி தன்னுடைய திறமை செயல்பட முடியாமல் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் ஒடுக்கப்படுவதையும் நம்ம இந்த உலகத்தில் பார்க்குறோம்.
அப்படி ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை இந்த ஜென்மத்திலேயே தன்னுடைய மருத்துவ முறைகளால் மாற்ற முடியும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் யாரு?
முற்பிறவி வினைகளை இந்த பிறவியில் நீக்கி நம் பிறவிக்கடனை தீர்த்து வைக்கும் இளங்கோ சித்தர் பற்றி கேள்விப்பட்டு அவரை பற்றிய தகவல்களை சேகரித்தது நம் தந்திரபூமி குழு. எங்கிருக்கிறார் இந்த இளங்கோ சித்தர்? மேற்கு தொடர்ச்சி மலையின் ரம்மியமான மலையிடுக்குகளை தொடர்ந்து ஆரம்பமானது நம் பயணம். திண்டுக்கல் மாநகரை தாண்டி சிறிது நேர பயணத்தில் உள்ள கன்னிவாடி எனும் கிராமத்திற்குள் நுழைந்தோம். வெகுநேர பயணத்திற்கு பின் பிரணவாஜி இளஞ்சித்தர் பீடம், பிரணவம் மூலிகை மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம் என்ற தகவல் பலகை கண்டதும் அது இளங்கோ சித்தரின் மருத்துவ நிலையம் என்று உறுதியானதும் மீண்டும் தொடர்ந்தது நம் பயணம். அழகிய மரங்களும் இயற்கை சூழல் நிறைந்த பாதையில் இதமாக பயணித்தாலும் இளங்கோ சித்தரிடம் கேட்க நமக்குள் பல கேள்விகள் ஒலித்துக் கொண்டே இருந்தது. நம் நெடுநேர பயணம் இரவு நோக்கி நகர்ந்தது. வாகன வெளிச்சத்தில் இளங்கோ சித்தர் ஆசிரமம் நோக்கி முன்னேறிச் சென்றோம். இளங்கோ சித்தரின் ஆசிரமத்தைக் கண்டதும் நமக்குள் பல ஆச்சரியம். இரவு நேரத்தில் விளக்கு வெளிச்சத்தில் இளங்கோ சித்தரின் சீடர்கள் ஏதோ பூஜைக்கு தயாராகிக் கொண்டிருந்தார்கள். அது என்ன பூஜை என்று நாம் அவர்களிடம் வினவியதும், எதை தேடி நாம் வந்தோமோ அந்த karmavinai நீக்கும் பூஜைக்குத்தான் இளங்கோ சித்தர் ஆசிரமம் தயாராகிக் கொண்டிருந்தது. முதல் முறையாக காவி உடையில் வெள்ளி நரைமுடி உருவம் கொண்ட இளங்கோ சித்தரை கண்டோம். இளங்கோ சித்தரை கண்டதும் நமக்குள் எழுந்த முதல் கேள்வி, கர்ம வினையை எப்படி போக்கிட முடியும் என்பதுதான்.
Karmavinai அப்படிங்கிறது என்ன கேட்டீங்க அப்படின்னா, இந்த பிறப்பில் எடுக்கும்போது நான் அந்த 5 பிறப்பு முடிந்த 6வது பிறப்பில் மானிட பிறப்பை எடுக்கிறாரு. 5 பிறப்பில் செய்த பாவ புண்ணிய கணக்குகள் சேமிக்கப்படுகிறது. இப்போ நம்ம நேற்று சேமித்த பணம் இன்றைய செலவு, நேற்று சம்பாதிச்ச நல்ல பேர் இன்றைக்கி அது வாழ்வியல் ஆதாரத்துக்கு முக்கியத்துவமாக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த முற்பிறவில் செய்த பலாபலன் எல்லாமே இந்த பிறவியில் அப்படியே தொடரும். அப்போ எந்த அளவுக்கு சேமிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த வாழ்க்கை முதுமையில் இன்பம் வாழ்கிறது மாதிரி முற்பிறவில் செய்த கெடுபலன்கள் இந்த பிறவியில் அவரை தொடுக்கும். அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, ஜோதிடத்திலே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு முற்பிறவை பற்றி கண்டிப்பாக சொல்லுவாங்க. போன பிறவியில் எதுவாக இருந்தாய், அப்போ நீ செய்த தவறின் காரணமாக இந்த பிறவியில் உனக்கு வந்து குழந்தை பிறக்கலை, வாழ்வில் முன்னேற்றம் அடையலை, காரிய தடைகள் நடக்குது அதுன்னு சொல்லுவார். அப்போ அந்த முற்பிறவியில் நடந்த விஷயம் எல்லாமே karmavinai எல்லாமே இவனை தொடரும் பொழுது இவன் அநேக துன்பங்களையும் அடைகிறான், இன்பங்களையும் அடைகிறான். பொதுவாக மானிட பிறப்பை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சந்தோஷம், நிறைய துக்கம்.
அப்போ இந்த கொஞ்சம் சந்தோஷம் நிறைய துக்கங்கிற வாழ்க்கை என்ன, அதை பிறவி கடனை தீர்க்கறதுக்காக தான். முடிவின் வாழ்வின் முடிவில் வரும்போதெல்லாம் இந்த karmavinai பிறவி கடனை தீர்த்து முடிந்தால் இந்த வாழ்வு முழுமையடையுது. அப்போ 100 ஆண்டு காலம் வாழ்கிற ஒரு ஜீவராசி என்கிற மனித பிறப்பு இந்த karmavinai தீர்ப்பதற்காகவே அவதரிக்குது.
பொதிகை மலையில் கிடைக்காத மூலிகைகள் கூட தோணிமலையில் கிடைக்கும்னு திண்டுக்கல் பகுதி மக்கள் நம்புறாங்க.
கர்ம பலனை அடைந்திட 3 வழிநிலைகள் உள்ளது. முதல் நிலை, நம் உடலை சுத்தப்படுத்த வேண்டும். இரண்டாம் நிலை, மனதை தூய்மைப்படுத்த வேண்டும். கடைசி நிலைதான் கர்மகாந்த பெட்டி. அதன் மூலமாகத்தான் மனிதனின் முற்பிறவி பாவங்களை நீக்கி இறைநிலை அடைய முடியுமா? தோணிமலையின் சிறப்பு அங்கிருக்கும் மூலிகைகள்தான். உலகில் வேறெங்கும் கிடைத்திடாத அபூர்வ வகை மூலிகைகள் தோணிமலையில் கிடைக்குமா?
இந்த விராலியில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் பார்க்கும்போது க்ரீன் கலரில் பார்க்கலாம். இது கோடிக்கணக்கான செடிகள் வாழ்கிற புண்ணிய பூமி நமது இந்தியா. மருத்துவ உலகம், மூலிகை மருத்துவ உலகம் பெரிதும் நம்பப்படுவது, எடுத்துக்கொள்ளப்படுவது அதிசயமானது விராலி இலை. பச்சையம் நிறைந்தது, ஆனால் சாறு வராத ஒரு செடி வகை.
இதே தோணிமலைக்கு இளங்கோ சித்தரை காண கோவையிலிருந்து செல்வபாண்டி என்கிற இளைஞர் வந்திருந்தார். அவருக்கு ஏற்பட்ட உடல் சோர்வு, மனச்சோர்வு நீங்கவும் கர்ம பலனை பற்றி அறிந்திடவும் வந்த செல்வப்பாண்டியின் மூலம் நமக்கான விடையை தேட முற்பட்டோம். அது முற்பிறவி வினையை எப்படி நீக்குவது என்பதுதான். கர்ம பலனை அடைந்திட முதல் நிலையான உடலை சுத்தம் செய்யும் வேலையில் இறங்கினார் இளங்கோ சித்தர். 1000 மூங்கில் மரங்களில் ஏதோ ஒன்றில் மட்டுமே வளரும் மூங்கில் புல்லுருவிகளைக் கொண்டும் பல அபூர்வ சக்தி படைத்த மூலிகைகளை அரைத்தும் உருவான
அப்படிங்கிற பிறவி கடனை தீர்க்கறதுக்கு ஒரு முக்கியமான கட்டத்துக்கு இப்போ வந்திருக்கோம். முதல் நிலை இந்த உடம்பை சுத்தம் பண்ணும், மனித உடம்பு இல்லாத ஒரு தன்மை மாத்திரம் அதை பண்ணிட்டோம். அடுத்து இந்த ஆத்ம சுத்தி, உள்ளே இருக்க ஆள் மனசை தூண்டி அதுக்கு பக்குவப்படுத்தணும், அது பண்ணிட்டோம். இப்போ தான் நமக்கு அந்த உண்மையான அந்த வேலை தொடங்கும்.
அடுத்த நிலை மனதை சுத்தம் செய்வது. தெய்வங்களுக்கு மட்டுமே படைக்கப்படும் தர்பை புல் வெட்டிவேர் கொண்டு ஒரு படுக்கை தயார் செய்யப்பட்டது. செல்வப்பாண்டியை அந்த படுக்கையில் படுக்க வைத்த பின்பு ஆசிரமத்தில் சிவனின் மந்திரம் முழங்கும் இசை ஒலிக்கத் துவங்கியது. செல்வத்தின் உடல் முழுவதும் மூங்கில் புல்லுருவி மூலிகைகளை படர வைத்தார். பின்பு அவர் மேல் பூக்களை நிரப்பினார். திடீரென தியான நிலைக்கு சென்றார் இளங்கோ சித்தர். சுற்றிலும் அகல் விளக்கு, செந்நிற வண்ண பூக்கள் நிறைந்த அந்த இடத்தை பார்க்கவே ஏதோ ஒரு உணர்வு நமக்குள் எழுந்தது.
அங்கம் ஹரே ஸ்தூலம் ஹரேம்பாங்க. அப்போ அங்கத்தை சுத்தம் பண்ணிட்டு ஸ்தூலத்தை சரி பண்ண வரோம். அப்போ ரெண்டாவது நிலைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது முழுமையாக சந்தோஷமாக ஒரு உணர்வு அப்பயே வந்துடும் அவருக்கு. இதெல்லாம் உடம்புல கழுவி வெளியே போயிடுச்சு, நான் புது மனுஷனாக உள்ளே போகிறேன் இன்னும் வந்துடுவார். இதுக்கு அர்ச்சனைக்குன்னு சில ஒருத்தருக்கு ஒரு விதமான பொருள் இருக்குது. அர்ச்சனைக்குன்னு சொல்லப்படுற இல்லை செவ்வரளி மாதிரி கடவுளுக்கும் அர்ச்சனை பண்ண மாதிரி அதை பூக்களை அப்படியே ஃபுல்லாக மூடி வச்சு அவர் அப்போ தான் அந்த அந்த சுகந்த மனத்தை உணர்ந்து அந்த ஆழ்ந்த நித்திரைக்கு போய் தன்னை மறந்த நிலை இருப்பாங்க, ஏகாந்தமாக இருப்பார். அது கண்டிப்பாக அதை உணர்வாங்க. இந்த படுக்கையும் இந்த மூலிகைகளும் இந்த பூக்களும் சுற்றில் வைக்கப்படுற விளக்குகள், அத்தை நெய் விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு வைக்கிறோம். இதெல்லாம் வச்சு அது 108 விளக்கு வைக்கிறோம். வச்சு நல்லா சுகந்தமான மனமுள்ள வாசனை திரவியமுள்ள பொடிகள், மூலிகை பொடிகளை போட்டு அவர் புகை பிடிக்கும்போது அவர் அந்த ஏகாந்தத்தில் மூழ்கிடுவார். அவர் கண்டிப்பாக சுய உணர்வு இல்லாமல் தான் அதை படுத்திருப்பாங்க. அப்புறம் அந்த அதை குறிப்பிட்ட நேரம் பொறுத்தோடனே ஒரு அரை நாழிகை நேரம் அப்படி விலக்கி எடுத்துகிட்டு அவர் திரும்ப உயிர்ப்பிச்சு மறுபிறவி எடுத்த மாதிரி உள்ள வெளியே கொண்டு வரோம். இதை கொண்டு வந்த பிறகு இவரை பார்த்து இப்போ அவர் கிட்டத்தட்ட ஒரு பாதி மயக்க நிலையில் இருப்பார். அந்த கிட்டத்தட்ட அந்த நிலைமை உருவாயிடும்.
நம்ம சித்த மருத்துவத்திலையும் பெயர் தெரியாத எத்தனையோ வியாதிகளுக்கு மூலிகைகள் இருக்கு. அந்த மூலிகைகளை பயன்படுத்தி தான் நம்ம இளங்கோ சித்தரும் பல பேரை குணமாக்கிக்கிட்டு வர்றாரு. இந்த உலகத்தில் இருக்கிற சிறந்த மருத்துவ முறைகளில் நம்ம சித்த மருத்துவ முறையும் ஒன்று. சித்த மருத்துவத்தால் மனிதனோட உயிர்கொல்லி நோயை கூட குணப்படுத்த முடியும்னு நம்பப்பட்டு வருது. ஆனால் நம்ம இளங்கோ சித்தர் தன்னோட புதிய மருத்துவ முறையால் அந்த நோயை மட்டும் இல்லை, மனிதனுடைய கர்ம வினைகளையும் போக்கிட முடியும்னு சொல்றாரு. அவரோட புதிய மருத்துவ முறையோட பேரு கர்ம காந்தக பெட்டி.
கடைசி நிலையான கர்ம பலனை தரும் கர்மகாந்த பெட்டியின் அதிசயத்தையும் பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலை அறிந்து கொள்ளவும் நம் குழுவினர் காத்து கொண்டிருந்தனர். சுற்றிலும் ருத்ராட்சமும் செப்பு பட்டைகள் கொண்ட தகடுகளும் நிரம்பியிருந்தது. ஒரு மனிதர் படுக்கும் அளவிற்கு ஒரு பெட்டி இருந்தது. அதுதான் கர்மகாந்த பெட்டி. 200 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான அரச மரத்தைக் கொண்டு உருவாக்கப்பட்டது இந்த பெட்டி.
முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் பரிகாரம் செய்ய முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்விக்கு விடை இளங்கோ சித்தரிடம் மட்டுமே உள்ளது. முகத்தில் காற்றுப்படுவதற்கு சிறிய வெளிச்சம் மட்டுமே உள்ளது. அதைத் தவிர வேறெதும் உள்புக முடியாதபடி அமைக்கப்பட்டுள்ளது கர்மகாந்த பெட்டி. பழமையான பொருட்களும் மூலிகைகளும் நிறைந்த இந்த பெட்டியில் படுப்பதால் நம் ஆன்மா மகிழ்வாகவும் பரவச நிலை அடையும் என்கிறார் இளங்கோ சித்தர்.
ஆயிரக்கணக்கான ருத்ராசங்கள், நூற்றுக்கணக்கான சங்குகள், சித்தர்கள் கூறிய அபூர்வமான சிதம்பரம் ஸ்ரீசக்கரம் பலிபீடத்திலேருந்து சத்ரு சம்ஹாரத்திலேருந்து சண்முகரேந்திரன், விநாயகரேந்திரன், காளி நீலி புலவல்ல மாதிரி அத்தனை விதமான எந்திரங்களுடைய 57 அச்சரங்களும் இதில் பதிக்கப்பட்டு 200 ஆண்டுகள் பழமையான அரச மரத்தோட ஒரு பெட்டியில் படுக்க வச்சு இது உள்ளே வச்சு பார்க்கும்போது முள்ளை வச்சுட்டு மூலிகைகளால் நவ கிரகங்களுக்கு உண்டான எந்திரங்கள் வைக்கிறோம். நிறைய பாதரச மணிகளை பஞ்சேந்திரம் சொல்லப்பட உடல் முழுக்க பரவுறோம். அதிக நல்லா ஏற்படுது. இப்போ அந்த உள்ளே எல்லாம் பரவிட்டு மேலும் ஆயிரக்கணக்கான ருத்ராசங்களை உடம்பு முழுக்க பரவி வச்சு அதுக்கு மேலே ஒரு பெரிய குதிரைவேங்கை அப்படிங்கிற மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பலகை அவர் நீளத்துக்கு. இதில் வந்து 9 வகையான எந்திரங்கள், ராகு கேதுலேருந்து சனி சுக்கிரன் சூரியன்லேருந்து 9 கிரகங்களுக்கு உண்டான எந்திரங்கள் அந்தந்த அடவுகள் படி இடத்துக்கு வச்சு அவங்கவுங்களுக்கு உண்டான விளக்குகள் வச்சு பூக்களால் அர்ச்சிக்கப்பட்டு விநாயகர் தலைமை ஏற்று லட்சுமி கடாட்சி கொண்டு வர வச்சு பிரமிடு வச்சு பாதரசால் செய்யப்பட்ட லிங்கம் வச்சு இத்தனை உடம்புல பரவி வைக்கும்போது பெரிய பேரானந்த அதிர்வில் இருப்பார் அவர். தனக்குத்தானே அவருக்கு என்ன கல்மிஷம் மும்மலம் சொல்லப்படுற எல்லா கல்மிஷம் விலகி போயிடும், கண்டிப்பாக விலகி போயிடும். இது முடிச்சிட்டு கடைசியில் சுகந்தமான நல்ல வாசனை தெரியல பொடிகளை போட்டு ஒரு சின்ன புகை சூழ்ந்த இடத்துல இருந்து அப்படி திறந்து பார்க்கும் பார்த்தீங்கன்னா புத்துயிர் பெற்ற புது மனுஷன் அவர் வெளியே வருவார்.
பிரபஞ்ச சக்தியை பெறுவதற்காக சித்தர்கள் உருவாக்கிய அதிசயமான இந்த கர்மகாந்த பெட்டியில் செல்வப்பாண்டியை படுக்க வைத்து உடல் முழுவதும் மணிகளையும் பாசிகளையும் கொண்ட மாலைகளை அணிவித்தனர். இறுதியாக மூங்கில் புல்லுருவிகளை அடுக்கி அவரின் மேல் அகல் விளக்குகளை ஒரு கட்டை மேல் வைத்து வரிசையாக அடுக்கினர். பின்பு கர்மகாந்த பெட்டி மூடப்பட்டது.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் உடல் பலமும் ஆன்ம பலமும் ரொம்ப முக்கியம். அதை சிறப்பாக வச்சுக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு மனுஷனும் உயிர் வாழறான். இளங்கோ சித்தரும் தன்னோட கர்ம காந்தக பெட்டியை வச்சு உடலையும் ஆன்மாவையும் ஆரோக்கியமா வச்சுக்கலாம்னு சொல்றாரு. அந்த சாதாரண பெட்டியால இதெல்லாம் சாத்தியமா? அந்த கர்ம காந்தக பெட்டிக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு?
வெகுநேரம் சென்றது. செல்வப்பாண்டியின் உடல் அமைதி நிலையை அடைந்தது. ஆசிரமத்தில் மந்திரங்கள் நிறுத்தப்பட்டு மௌன நிலை உருவானது. ஆனால் இப்பொழுது அந்த அறையை சுற்றியும் பெட்டிக்குள்ளிருந்தும் வேறு ஏதோ சத்தம் கேட்கத் துவங்கியது. சிறிது நேரத்திற்கு பின்பு செல்வப்பாண்டியை பெட்டிக்குள்ளிருந்து வெளியே தூக்கினர். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் எங்கோ சென்று வந்த அசதி அவர் முகத்தில் தெரிந்தது. அது மட்டுமல்ல, ஏதோ அச்ச உணர்வு அவருக்குள் ஏற்பட்டது. அவரின் நிலையறிந்த இளங்கோ சித்தர் அவரை தேற்றினார். கோவில் கருவறைக்குள் சென்று வந்தால் நமக்குள் என்ன உணர்வு ஏற்படுமோ அதே உணர்வு தனக்கு ஏற்பட்டது என்று தன் மிரட்சியை வெளிப்படுத்தினார் செல்வப்பாண்டி.
இளங்கோ சித்தர் வந்து என்னைய கர்மகாண்ட பெட்டி அப்படிங்கிற ஒரு கர்மகாண்ட பெட்டி முறை செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சிட்டு போனார். அங்கே போய் அவர் பெட்டியை காமிச்சார். பெட்டியை பார்த்தோன்னே எனக்கு ஒன்றுமே புரியல. அது பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்காக இருந்துச்சு அந்த பெட்டி பார்க்குறதுக்கே. அதுக்குள்ளே என்னை கொண்டு போய் படுக்க வச்சார். படுக்க வச்சு பெட்டியை க்ளோஸ் பண்ணாங்க. க்ளோஸ் பண்ணப்போ உள்ளே பார்த்தா அது பெட்டி மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. உள்ளே பார்த்தா வெறும் எந்திரங்கள் ருத்ராட்சியமாக இருந்துச்சு. ஒரு கோயில் ஃபீலிங், கோயிலோட கருவறை ஃபீலிங் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. உள்ளே படுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து என்னை அறியாமலே நான் தூங்கிட்டேன். என் உடம்பு ரொம்ப வெயிட்லெஸ் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பூஜை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்னால் எந்திரிக்கவே முடியல. ஆக்சுவலாக அவங்க தான் வந்து என்னை எழுப்புனாங்க. அந்த பூஜை நடந்துட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறதுனா, என் உடம்புலேருந்து என்னமோ சம்திங் என்னன்னே தெரியல, ஆனால் என் உடம்புலேருந்து ஏதோ வெளியே போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் மனசு கொஞ்சம் சுத்தமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆச்சு. ஆனால் எனக்கு ஆக்சுவலாக எப்படி சொல்லணும்னு தெரியல. ஆனால் என் உடம்புலேருந்து கண்டிப்பாக இன்னும் என்னமோ ஒன்று வெளியே போச்சு. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
உலகில் எத்தனை மருத்துவ முறைகளால் வேண்டுமானாலும் உடல் நலமும் மனநலமும் சீர்பெறலாம். ஆனால் மனிதனின் கர்ம வினைகளையே சீர் செய்ய முடியும் என்றால் அது உண்மையில் நம்மை வியப்பின் எல்லைக்குத்தான் அழைத்துச் செல்கிறது. கர்மகாந்த பெட்டி உண்மையில் ஓர் அதிசயம்தான். இங்கே கர்ம வினைகளை நீக்குவதை விட மக்களின் மனதில் என்றுமே நல்வினைகளை விதைக்கவே நாங்களும் ஆசைப்படுகிறோம்.
நோயில்லாத வாழ்வு வாழணுங்கிறது தான் நம்ம எல்லாரோட ஆசையும். முற்பிறவியில் நாம செஞ்ச பாவங்களுக்கான கர்ம வினைகளை தன்னோட மருத்துவ முறையால் நீக்க முடியும்னு இளங்கோ சித்தர் நமக்கு விளக்கமாக சொன்னார். நாம செஞ்ச பாவங்களுக்கான வினையை நாம தான் இருக்கணும். அது கர்மா இல்லை, அதுதான் தர்மா. தந்திர பூமியில் தேடுதல் இன்னும் தொடரும்.